ரைட். ஓகே, இன்னைக்கு பார்க்க போற டாபிக் வந்து கருமையம். கருமையம், கருமையம்னா என்ன? What is centre? First சென்டர்னா என்னது? மூலாதாரம். ஓகே, முதல்ல காமனா சென்டர் அப்படின்னா எந்த ஒரு பொருள் சுத்தினாலும் அந்த பொருளுக்கு வந்து எது சுத்தினாலுமே வந்து அதற்கு ஒரு மையம் வந்து உருவாகும். அதைத்தான் வந்து பாத்தீங்கன்னா சென்டர் அப்படின்னு சொல்றோம். எந்த இப்ப உதாரணத்துக்கு வட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த வட்டத்திற்கு மையம் வந்து ஒண்ணு இருக்கும். செவ்வகம் சதுரம்னு எடுத்துக்கிட்டா அதுக்குன்னு ஒரு மையம் இருக்கும். நீ ஒரு கனச்சதுரம்னா அதுக்கும் ஒரு மையம் இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு பொருளுக்குமே வந்து மையம் இருக்கின்றது. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இந்த ஜீவனுக்கும் ஒரு மையம் இருக்கின்றது. அந்த மையத்தை தான் வந்து பார்த்துட்டீங்கன்னா கரு மையம் அப்படின்னு சொல்றாங்க, அல்லது உயிர் மையம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த உயிர் மையம் வந்து பாத்தீங்கன்னா உடலுக்கும் மையம் அதுதான், உயிருக்கும் மையம் அதுதான், மனத்திற்கும் மையம் அதுதான். இந்த மனிதனின் சிறப்பு மனிதனின் கரு மையத்தின் வளமே ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அப்ப நம்முடைய கருமையம் எந்த அளவுக்கு தூய்மையாக இருக்கின்றதோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனிதன் சிறப்பான நிலையில் இருப்பான். விண் எடுத்துக்கிறோம். அந்த விண்ணுன்னு எடுத்துக்கிட்டா அந்த விண்ணு என்ன ஆயிட்டு இருக்கு, சுற்றி கொண்டிருக்கு. முன்னாடி நம்ம பார்த்திருக்கோம். விண் இருக்குன்னா விண்ணுக்குள்ள கோடிக்கணக்கான இறைத்துகள்கள் இருக்கின்றன. இந்த இறைத்துகள்கள் என்ன ஆயிட்டு இருக்குன்னா சுற்றி கொண்டிருக்கின்றது. அந்த இறைத்துகள்கள் சுற்றி கொண்டிருப்பதனால் அந்த விண்ணும் சுற்றி கொண்டிருக்கின்றது. அந்த விண்ணும் சுற்றி கொண்டிருப்பதனால் அதற்கும் ஒரு மையம் இருக்கின்றது. அதே மாதிரி இந்த சூரிய குடும்பம் எடுத்துக்கிறோம். அந்த சூரிய குடும்பம் என்ன இருக்கான்னு பாத்தீங்கன்னா சூரிய குடும்பத்துல எது மையமாக இருக்கின்றது? சூரியன் மையமாக இருக்கின்றது. அதை சுற்றி 9 கோள்கள் வந்து சுற்றி வருகின்றன. இதே மாதிரிதான் மனிதனுக்கும் வந்து கரு மையம் இருக்கின்றதுன்னா உடல், உயிர், ஜீவகாந்தம், கருமையம், மூளை, உள்ளம், மலம், புலன் எட்டும். இந்த 8 புலன்கள் இருந்தா மட்டும் அதை வந்து ஜீவன் என்று சொல்ல முடியும். ரைட்? இதுல ஏதாவது ஒண்ணு இல்லைனாலுமே என்ன பண்ண முடியாதுன்னா அதை நாம் ஜீவன் என்று எடுத்துக்கொள்ள முடியாது. உடல், உயிர், ஜீவகாந்தம், கருமையம், மூளை, உள்ளம், மலம், புலன் எட்டும் ஜீவனின் சிறப்பாம். இதில் 8ல் 1 ஏதாச்சும் ஒண்ணு இல்லைன்னா கூட என்ன பண்ண முடியாது, அதை ஜீவன் என்று எடுத்துக்கொள்ள முடியாது அப்படின்னு மகரிஷி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பாத்துட்டீங்கன்னு பாத்தீங்கன்னா உயிரினத்தில் கருமைய அமைவிடம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு எல்லாருமே தெரியும். ஒரு 4 அடி உயரம் இருக்குன்னா மேல இருந்து கீழே 2 அடி, கீழ இருந்து மேல 2 அடி எடுத்துக்கிட்டோம்னா நம்முடைய இடுப்பு பகுதி வரும். அதுதான் வந்து பார்த்தோம்னா நம்முடைய உயிரினத்தினுடைய அமைவிடம். கருமையம் அதுதான். அதுதான் வந்து பார்த்துட்டீங்கன்னா உடலினுடைய மையம் அதுதான், மனத்திற்கும் மையம் அதுதான், அல்லது ஜீவகாந்தத்தின் மையமும் அதுதான். அதைத்தான் வந்து கருமையம் என்று சொல்கின்றோம்.
வாழ்க வளமுடன்.